ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்போ கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு வந்துடும். அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்களும் அதை பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாமே, கதைகள் எல்லாமே வந்து அற்புதமாக இருக்கும். நல்ல கதைகளாக செலக்ட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த கதையை கேட்டுட்டு உங்கள் ஒப்பீனியனை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துட வேண்டாம் ப்ளீஸ். அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. படித்ததில் பிடித்த கதை தான் ஒரு குட்டி கதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள். யதார்த்தமான ஒரு விஷயம், பல குடும்பங்களில் இது நடக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? படித்ததில் பிடித்த கதை விருந்தினர்கள். அன்றிலிருந்து ஏழு நாட்கள் முன்பு. ஏங்க, வெளிநாட்டிலிருந்து என் கசின் குடும்பத்தோட லீவ்ல வந்திருக்கா. நம்ம வீட்டுக்கும் அவங்கள சாப்பிட கூப்பிட்டுருக்கேன். அவங்க பெரிய பணக்காரங்க, நம்மளை பத்தி மட்டமா நினைச்சிடக்கூடாது. அதனால என்ன பண்றோம்னா, நம்ம வீட்டுல சில மாற்றங்களை பண்றோம், அவங்கள இம்ப்ரெஸ் பண்றோம். நாம நாம இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எதுக்கு இந்த வெட்டி பந்தாவெல்லாம்? அதெல்லாம் கிடையாது. நான் எல்லாத்தையும் பிளான் பண்றேன். நீங்க வெறும் பணம் கொடுத்தா போதும். அவ வந்து போற வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருங்க பாப்போம். அன்றிலிருந்து ஆறு நாட்கள் முன்பு. ஹால் நடுவுல இருக்கிற இந்த டிவிய உள்ள எங்கேயாவது மாத்திரலாம். ஏமா டிவிக்கு என்னாச்சு? நாம எப்பவுமே டிவியே பார்த்துக்கிட்ட உட்கார்ந்துருப்போம்னு அவங்க தப்பா நம்மளை பத்தி நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதனாலதான் டிவிக்கு பதிலா அந்த இடத்துல ஒரு மீன் தொட்டி வச்சு நிறைய மீன்களை வாங்கி விடலாம். எப்படி ஐடியா? ஏமா அது நிஜம்தானே? நீ தானே நாள் பூரா உட்கார்ந்து சீரியல் பாக்குற. அது தவிர இது என்ன அக்வேரியமா? மீன் தொட்டியை நடுவுல வச்சு எல்லாரும் சுத்தி உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க? அது சரி, எப்படா என்ன திட்டலாம்னு இருங்க. மீன் தொட்டி வாங்க இன்னைக்கு போறோம். அன்றிலிருந்து ஐந்து நாட்கள் முன்பு. அந்த சோஃபா அங்கங்க கிழிஞ்சு அசிங்கமா இருக்குங்க. இன்னைக்கே போய் புதுசா ஒரு சோஃபா வாங்குறோம். கூடவே இந்த டைனிங் டேபிளும். அவங்க வந்தா நாம எல்லோரும் ஒரே சமயத்துல உட்கார்ந்து சாப்பிட வேணாமா? ஏமா சோஃபாக்கு ஒரு உரம் மட்டும் வாங்கி போட்டோம்னா போதும். அவங்க ஒரே ஒரு வேளை சாப்பிட வர்றாங்க. ரெண்டு மூணு மணி நேரம் மட்டும்தான் இங்க இருக்க போறாங்க. அதுக்கு எதுக்கு புது டைனிங் டேபிள்? எவ்வளவு செலவாகும்னு யோசிச்சு பாத்தியா? செலவானா பரவாயில்ல, நாளைக்கு அவ நம்ம வீட்டை பத்தி மத்தவங்க கிட்ட நல்லபடியா சொல்ல வேணாமா? எனக்கு அதுதான் முக்கியம். அன்றிலிருந்து நான்கு நாட்கள் முன்பு. அவ புருஷன் சைவமா.
ஏமா, இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு ஜாதி மத பிரச்சனை வேற கொண்டு வர போறியா? எனக்கு என்னமோ பயமா இருக்குமா. ஐயோ அது இல்லைங்க, அவரு அசைவம் சாப்பிட மாட்டாராம். அத அதனால நான் வெஜ் பிரியாணியில ஆரம்பிச்சு நிறைய ஐட்டங்கள் பண்ணணும். இதோ பாருமா, வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க நிறையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, டயட் டயட்டுன்னு இருப்பாங்க. நீ பாட்டுக்கு எக்கச்சக்கமா சமைச்சு எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாத. சும்மா உளறாதீங்க. நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட வேணாமா? அதனால வித விதமா பண்ணித்தான் ஆகணும். நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருங்க, நான் சாப்பாட்டு மெனுவை பத்தி யோசிக்கணும். அன்றிலிருந்து மூன்று நாட்கள் முன்பு. ஏங்க, எங்கிட்ட இருக்கிற புடவை எல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு. இந்த சமயத்துல இவங்க வேற வர்றாங்க. அதனால சாயந்தரம் கடைக்கு போய் எனக்கு புதுசா ரெண்டு மூணு புடவை வாங்குறோம். நீங்களும் ஜல்லடை மாதிரி பனியன் போட்டுட்டு அவங்க முன்னாடி உட்காராதீங்க. புதுசா பனியன் சட்டை வாங்கிக்குங்க. அன்றிலிருந்து இரண்டு நாட்கள் முன்பு. இதோ பாருங்க, அவங்க எதிரில் உம்மனா மூஞ்சி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஜோக்கு புத்தகத்தை வாங்கி படிச்சு நல்லதா நாலு ஜோக்குகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்பப்ப எடுத்து விடுங்க. அன்று, ஹலோ, ஏய் எப்படிமா இருக்க? சரி சரி, ஆமா எப்ப வர்றீங்க? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன அப்படியா? ஓ சரி சரி, நோ ப்ராப்ளம். ஆனா அடுத்த தடவை ஊருக்கு வரும்போது முதல்ல எங்க வீட்டுக்கு தான் வரணும். அன்றிலிருந்து பத்து நாட்கள் கழித்து சொல்ல சொல்ல கேட்காம ஏகப்பட்ட செலவுகள் பண்ணி சமையலும் பண்ணி கடைசியில அன்னைக்கு அவ சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரவே இல்லை. இவளோட வெட்டி பந்தாவால இப்ப பத்து நாளா நான் பழைய சாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தினமும் ஆபீஸுக்கு ஒரே புளியோதரையே எடுத்துட்டு போறதுனால இப்ப எல்லோருமே என்ன புளியோதரை சுரேஷ்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால மக்களே, யார் வீட்டுக்காவது சாப்பிட வரேன்னு சொன்னீங்கன்னா தலையே போனாலும் பரவாயில்ல, போய் மரியாதையா சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. இல்லைன்னா அந்த வீட்டுல எப்படி கஷ்டப்படுவாங்கன்னு என்னை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஐயோ, இவ வர்ற சத்தம் கேக்குது, அதுக்குள்ள இந்த டைரிய மறைச்சு வைக்க. கதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.